சொப்பனங்களும் தேவனுடைய வெளிப்பாடும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டுமாய் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய பழைய வீடியோஸை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். ஏன் ஒரு மனிதனுக்கு சொப்பனம் வருகிறது? கருப்பு, வெள்ளை, பழுப்பு நிற நாய்கள் சொப்பனத்தில் வந்தால் அர்த்தம் என்ன? நாய் கடிப்பது போல் சொப்பனம் கண்டால் அர்த்தம் என்ன என்ற இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இது மிக பிரயோஜனமாக இருக்கும். ஆழமான காரியங்களை நான் பேசியிருக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் இதை யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வித்தியாசமான சொப்பனத்தை நீங்கள் பார்த்துருப்பீர்கள் என்றால் அந்த சொப்பனத்தை எங்களுக்கு கமெண்ட்டாக நீங்கள் கொடுக்கலாம். எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நேர்களுக்காக சொப்பனத்தை நான் விளக்கி உங்களுக்காக நான் பேச ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சிருக்கிற மொபைல் ஆண்ட்ராய்டு மொபைலாக இருக்குமானால் அந்த மொபைலில் நம்மளுடைய டெஷுவா டிவி ஆண்ட்ராய்டு ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வித்தியாச வித்தியாசமான நிகழ்ச்சி உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்து ஆவியிலே நீங்கள் பலனடைந்து வார்த்தையில் நீங்கள் வளரலாம். ஆகையினாலே நீங்கள் டெஷுவா டிவி ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு பூனை சொப்பனத்தின் அர்த்தங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கிறீங்க என்னைய? ஓ, இங்கே பார்க்குறீங்களா? இவன் வேற யாரும் கிடையாது, என்னுடைய பெட்டு தான். அவன் பேர் ட்விங்கிள். ஓரமாக உட்காந்துட்டு இருக்கட்டும், அவனை பற்றி தான் பேச போகிறேன். இப்போ நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்னை திட்டுறீங்க. சிலர் சொல்கிறீங்க, பாஸ்டர் எங்கள் வீட்டில் நாங்கள் நாய் வளர்க்குறோம், எங்கள் வீட்டில் நாங்கள் பூனை வளர்க்குறோம், இந்த வளர்ப்பு பிராணிகளையெல்லாம் நீங்கள் வந்து பேயின்னு சொல்கிறீங்க, இதை எந்த விதத்தில் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படி தானே கேட்குறீங்க. நல்லா கேட்டுக்குங்க. உங்களுடைய வீட்டு வளர்ப்பு பிராணியை இல்லை தேவன் உண்டாக்கின மிருகங்களை ஒரு காலம் நான் பேய் என்று சொல்லவே மாட்டேன், சொல்லவும் இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்முடைய வேதாகமத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா வேதம் எப்படி சொல்லுது, வாசிப்போம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஐந்து வசனம். பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பூமியிலுள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். பாருங்க, வேதம் சொல்லுது, கர்த்தர் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகளை உருவாக்கினார். அது அவருடைய பார்வைக்கு அருமையாய் இருந்ததாம். அப்ப அவருடைய பார்வைக்கு அருமையாய் இருக்கிற இந்த மிருகங்கள் சொப்பனத்தில் வரும் பொழுது ஏன் தீங்கு விளைவிக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அந்த கேள்விக்கு இன்றைக்கு நம்ம பதில் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, சாத்தானுடைய தந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற நரகத்தில் மனுஷனை அழைத்து செல்ல வேண்டும். தான் மாத்திரம் அந்த நரகத்திற்கு செல்லக்கூடாது. அதனால மனுஷனை அழைத்து செல்ல வேண்டும். அதனால அவன் தந்திரமாய் முதலாவது என்ன செஞ்சான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது மனுஷனை பாவத்திலே தள்ளினான். பாவம் பிறப்பிக்கப்பட்டது. அடுத்தது அவனுடைய தந்திரம் மிருகங்கள் மீது இருந்தது. தேவ பிள்ளைகளே, காலப்போக்கில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மந்திரவாதத்தில் மிருகங்களை பயன்படுத்த ஆரம்பித்தான். அந்த மிருகத்தின் ரூபம் கொண்ட ஆவிகளை சொப்பனத்தின் வழியாய் அனுப்பி சொப்பன மண்டலத்திலே அந்த ஆவிகள் ஒரு மனிதனை தாக்குகிறது. ஆகையினாலே மிருகத்தின் ரூபத்தை கொண்ட ஆவிகள், அது மிருகம் அல்ல, மிருகத்தின் ரூபத்தை கொண்ட ஆவிகளாய் இருக்கிறது. இந்த செய்தியிலே மிருகத்தை கொண்டு செய்யப்படும் மாந்திரிகம் உலகத்திலே முதன் முதலாக எப்பொழுது தோன்றியது, எங்கே தோன்றியது என்ற சுவாரஸ்யமான நிகழ்வை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பூனை சொப்பனம் வந்தால் அர்த்தம் என்ன? பூனை சொப்பனத்தை நாம் பார்க்கும் பொழுது எப்படியாப்பட்ட வியாதிகள் நம்மை தாக்கும்? பூனைகள் மாந்திரிகத்தில் எப்படி பயன்படுத்தப்படுகிறது? பூனை மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடலில் கீறல் விழுமா? அது மாத்திரமில்லை, இந்த வீடியோ கடைசியில் ஒரு வீட்டில் வளர்த்த பூனைக்குள்ளாக செய்வினையாவி எப்படி அனுப்பப்பட்டது என்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலாவது பிசாசுடைய திட்டம் மெய்யான தெய்வத்தை வணங்க வைக்காமல் தேவன் உண்டாக்கிய மிருக ஜீவன்கள், தேவன் உண்டாக்கிய சூரிய சந்திரங்கள், தேவன் உண்டாக்கிய ஒவ்வொரு காரியத்தையும் வணங்க வைக்க வேண்டும் என்று சொல்லி அவன் திட்டம் தீட்டி தேவன் உண்டாக்கின மிருகங்களை அவன் ஆட்கொள்ள ஆரம்பித்தான். பூனை என்ற இந்த மிருகத்தை பல தேசத்திலே தெய்வமாக வணங்கினார்கள். எகிப்து தேசத்திலே பூனை என்ற இந்த மிருகத்தை தெய்வமாக வணங்கினார்கள். அது மாத்திரமல்லாமல் பாபிலோனியர்கள் இந்த பூனையை தெய்வமாக வணங்கினார்கள். ஜப்பான் தேசத்திலே இந்த பூனையை தெய்வமாக வணங்கினார்கள். இன்னும் கிரேக்க தேசத்துல கூட இந்த பூனையை தெய்வமாக வணங்கினார்கள். கடவுள் படைத்த மிருகத்தை தெய்வமாக வணங்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவ வேதாகமம் என்ன சொல்லுகிறது? வாசிப்போம். உபாகமம் நான்காம் அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு. ஆகையால் நீங்கள் உங்களை கெடுத்துக்கொண்டு ஆண் உருவும் பெண் உருவும் பூமியில் இருக்கிற யாதொரு மிருகத்தின் உருவும் ஆகாயத்தில் பறக்கிற செட்டையுள்ள யாதொரு பட்சியின் உருவும் பூமியில் உள்ள யாதொரு ஊரும் பிராணியின் உருவும் பூமியின் கீழ் தண்ணீரில் உள்ள யாதொரு மச்சத்தின் உருவமாயிருக்கிற இவைகளில் யாதொரு உருவுக்கு ஒப்பான விக்கிரகத்தை உங்களுக்கு உண்டாக்காத படிக்கு. வேதம் சொல்லுகிறது, மிருகங்களுக்கு சமமான விக்கிரகங்களை நாம் உண்டாக்கி நாம் அதை பணியக்கூடாது. ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் பல தேசங்களிலே பூனை என்ற இந்த மிருகத்தை அநேகர் வணங்கி வருகிறார்கள் தெய்வ பிள்ளைகளே. மேலும் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த மிருகங்களை எல்லாம் பிசாசானவன் தேவனுக்கு சமமாய் நிறுத்தி தேவனுடைய மகிமையை அவன் வீணாய் அவமதிக்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது. இது பிசாசுனுடைய பிரதான தந்திரமாய் இருக்கிறது தேவ பிள்ளைகளே. காலப்போக்கில் மிருகங்கள் மாந்திரிகத்தில் பயன்படுத்தப்பட்டது. முதலாவது பூனை எப்பொழுது எந்த தேசத்திலே மாந்திரிகத்தில் பயன்படுத்தப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? இதை குறித்து மவுண்ட் சென்ட் ஜோசப் பல்கலைக்கழக மாணவர்கள் ஆராய ஆரம்பிச்சாங்க. எப்பொழுது முதலாவது பூனையை வைத்து மாந்திரிகம் செய்ய தொடங்கினார்கள் என்று சொல்லி, அப்போ அவங்களுடைய ஆராய்ச்சி முடிவில் அவங்க சொன்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னா, முதல் முதலாக பூனையை வைத்து மாந்திரிகம் செய்ய துவங்கினவர்கள் கிரேக்கர்கள். கிரேக்க தேசத்துல தான் முத முதல்ல பூனையை வைத்து மாந்திரிகம் செய்ய துவங்கினார்கள். அது மாத்திரமல்ல, இந்த கிரேக்க தேசத்துல மாந்திரிக பெண் கடவுள் என்று அழைக்கப்படுகிற he gate என்ற ஒரு தெய்வத்தை அவர்கள் மாந்திரிகத்திலே வணங்கவும் செய்யவும் அதை பயன்படுத்த துவங்கினார்கள். இந்த he gate என்ற மாந்திரிகத்தில் என்னென்ன வகையான மிருகங்கள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரதானமாய் கருப்பு நிற பூனை, அடுத்தது நாய், ஓநாய், நரிகள், இன்னும் காளை மாடு, இன்னும் சர்ப்பம் போன்ற மிருகங்களை இந்த கிரேக்கர்கள் மாந்திரிக கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த விக்கிரகத்திற்கு இந்த குறிப்பிட்ட மிருகங்களை பலி செலுத்தி இந்த மிருகங்களின் ஆவிகளை இரவு நேரத்திலே மாந்திரிகத்தில் பயன்படுத்த துவங்கினார்கள். தேவ பிள்ளைகளே, இந்த காலகட்டத்தில் தான் சொப்பனத்திலே இரவு நேரத்திலே மிருகங்கள் அனுப்பப்பட்டது. நீங்கள் நம்முடைய வேதாகமத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பகுதியிலையும் சொப்பனத்தில் நாய் துரத்தினதாகவோ, இல்லை பூனை பிராண்டினதாகவோ, அல்லது சர்ப்பம் கடித்ததாகவோ, இல்லை காளை மாடு துரத்தி சென்றதாகவோ, இல்லை நரிகள் துரத்தி சென்றதாகவோ எங்கேயும் யாரும் சொப்பனம் கண்டதாக இல்லவே இல்லை. இந்த கிரேக்கர்கள் இப்படியாப்பட்ட மாந்திரிகத்தை செய்யும் இந்த காலகட்டத்திலே தான் இப்படியாப்பட்ட சொப்பனங்கள் மனிதர்களுக்கு வர ஆரம்பித்தது. சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இது ஒரு பெரிய இம்பாக்ட் உண்டாக்குச்சு. யாருக்கும் எதுவும் புரியவில்லை. ஆனால் மாந்திரிகத்தின் மூலமாய் மிருக குணாதிசயம் கொண்ட பிசாசின் ஆவிகளை இந்த மந்திரவாதிகள் ஏவ துவங்கினார்கள். இப்போ புரியும். இப்போ உங்களுடைய கனவுல வர்றது மிருகங்களா அல்லது மிருக குணாதிசயம் கொண்ட அசுத்தாவியா? நீங்க சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டா சொன்னீங்க, மிருக குணாதிசயம் கொண்ட அசுத்தாவி. அது மிருக ரூபத்திலே வருகிறது. அது ஒரு பொல்லாத அசுத்தாவியாய் இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஆகையினாலே இந்த நிகழ்ச்சியானது மிருகங்களுக்கு விரோதமான நிகழ்ச்சி அல்ல. இது பிசாசின் தந்திரங்களை நாம் ஆழத்திலே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற நிகழ்ச்சியாய் இருக்கிறது தேவ பிள்ளைகளே.
உலகம் முழுவதும் பரவ துவங்கிய இந்த காலகட்டத்தில் இப்படியாப்பட்ட மாந்திரிகம் இந்திய தேசத்திற்குள்ளாக நுழைந்தது. இந்திய தேசத்திலே இது நுழையும் பொழுது இந்திய தேசத்திலே கற்றுக்கொண்டவர்கள் இதற்கு பில்லி சூனியம் என்று சொல்லி பெயர் வைத்தார்கள். பில்லி என்றால் இந்தி மொழியில அது பூனையை குறிக்கிறது. ஆகையினால பூனையை வைத்து மாந்திரிகம் செய்வது நிமித்தமாய் அல்லது சூனியம் செய்வது நிமித்தமாய் இதற்கு நம்முடைய தேசத்திலே தமிழ்நாட்டிலே இதற்கு பில்லி சூனியம் என்று சொல்லி இதற்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த he gate என்ற மாந்திரிக தெய்வத்தை குறித்து உங்களுக்கு கேள்வி எழும்பலாம். இந்த he gate என்ற இந்த விக்கிரகத்தை எப்படி கொண்டு வந்தார்கள், இது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்பலாம். He gate என்ற இந்த விக்கிரகம் வேற எதுவும் இல்லைங்க, அது தள்ளப்பட்ட தேவதூதன். இந்த தள்ளப்பட்ட ஒரு வகையான தேவதூதன் தான் அந்த பிசாசின் ரூபத்தை எடுத்து மிருகங்களை இந்த மாய மந்திரத்திலே பயன்படுத்த கற்றுக் கொடுத்தவன். பில்லி சூனியம் உங்க வாழ்க்கையில இருக்குமானால் உங்களுக்கு அந்த பூனை சொப்பனம் வரலாம். இப்படிப்பட்ட பூனை சொப்பனம் வரும் பொழுது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பில்லி சூனியத்தின் அடையாளமாக இருக்குது. அது மாத்திரமல்ல, இந்த பூனை சொப்பனம் வருகிற மனிதர்களுக்கு சரும நோய் நிச்சயமாய் வரும் தேவ பிள்ளைகளே. ஆகையினாலே இந்த பூனை சொப்பனம் வந்தால் அநேகர் சரும நோயினாலே பாதிக்கப்படுவார்கள். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூனை மூலமாய் மாந்திரிகம் செய்திருப்பார்கள் என்றால் உங்களுடைய உடல்ல கீறல் விழும். திடீர்னு நல்லா தான் இருப்பீங்க, திடீர்னு சொல்லுவீங்க என் கையில் ஒரு கீறல் விழுந்துடுச்சு, என்னன்னே தெரில. திடீர்னு நல்லா இருப்பீங்க, உங்கள் வயிற்றில் ஒரு கீறல் விழும், இல்லைன்னா உங்கள் முதுகில் ஒரு கீறல் விழுவும், உங்கள் முகத்தில் கூட சில கீறல் விழுவும். ஆனால் எங்கேயுமே நீங்கள் கிழிச்சிருக்க மாட்டீங்க, நீங்கள் சும்மா தான் உட்காந்துருப்பீங்க. திடீர்னு சொல்லி உங்கள் உடலில் ஏதாவது ஒரு பாகத்தில் கீறல் விழுவும். இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பில்லி சூனியத்தில் கட்டப்பட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தமாக இருக்கிறது. இந்த பில்லி சூனியங்கள் வரும்பொழுது ஒருவேளை இன்னைக்கு ஒரு கேள்வி உங்களுடைய இருதயத்தில் எழும்பலாம். ஒருவேளை நான் வந்து பூனை வளர்க்கிறேன், என்னுடைய பூனைக்குள்ளார அப்படியாப்பட்ட ஆவிகள் செல்லுமா? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தில் நடந்த சொப்பனத்தை உங்கள் மத்தியிலே பகிர ஆசைப்படுகிறேன். அவங்க என்ன வந்து பார்த்தாங்க, ஜெபிக்கும் பொழுது சொன்னாங்க, பிரதர், என் வீட்டில் நான் ஒரு பூனை வளர்க்குறேன், அது அமாவாசை பௌர்ணமி ஆனா அந்த பூனை என்னுடைய மகளுடைய ரூமுக்கு நேராக படுத்துக்கிட்டு அந்த ரூமையே பார்த்துட்ருக்கோம். அப்போ நான் கேட்டேன், உங்கள் மக எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, பிரதர், என்னுடைய மகள் நன்றாக படித்து வந்து கொண்டிருந்தால் திடீர் என்று சொல்லி படிக்க முடியாமல் போயிடுச்சு. படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ரூம்லேயே உட்கார ஆரம்பித்தான். அப்புறம் அந்த ரூமை விட்டு வெளியே வரல, எந்த ப்ரேயர் மீட்டிங்க்கும் வரமாட்டான். அவன் அப்படியே ரூம்லேயே இருப்பான். இது காலப்போக்கில் எங்களால் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. அமாவாசைன்ற நாளை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த பூனை அது வரையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளார சுற்றிட்டு இருக்கோம். அமாவாசை ஆயிடுச்சுன்னா இந்த குறிப்பிட்ட என்னுடைய மகளுடைய ரூமுக்கு எய்த்தாப்புல அப்படியே உக்காந்து அந்த ரூமையே பார்த்துட்ருக்கோம். அந்த நாளில் என் புள்ள எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அந்த அறையில் உட்காந்துருப்பான். யாரும் உள்ளார போக முடியாது, சாப்பாடு சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்கறதுக்கு கூட உள்ளார போக முடியாத சூழல்ல நாங்கள் இருப்போம். இது எல்லாம் அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் நடக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இப்படியாப்பட்ட பில்லி சூனியங்கள் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் மிருகங்கள் வளர்க்கும் பொழுது அந்த சூனிய ஆவிகள் அந்த மிருகங்களுக்குள்ளாக சென்று ஒரு இடத்திலே அமர்ந்து ஒரே இடத்தை பார்த்து கொண்டு இருக்குமானால் அதில் ஆவிகளை அனுப்பி அவர்கள் கண்காணிக்க துவங்குகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். சில ஆவிகள் கோழிக்குள்ளார கூட சென்று கோழி வழியாக கண்காணிப்பாங்க, நாய் வழியாக கண்காணிப்பாங்க. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பூனை வழியாக கண்காணிக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, என்ன இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? தொடர்ந்து மிக ஆழமான செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் ஒரு நபரை பூனை ஆவி தொட்டால் அவர்கள் மீது கையை வைத்து ஜெபிக்கும் பொழுது அவர்கள் பூனை போல கத்துவார்களா? அந்த ஆவி உள்ளார போனோடனே சோரியாசிஸ் போன்ற சரும நோயை கொடுக்குமா என்பதை தான் நம்ம அடுத்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். அடுத்த நிகழ்ச்சியை பார்க்கும் வரையிலும் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது பாஸ்டர் நெல்சன் ஜாஸ்பர். அதற்கு முன்பதாக இப்படியாப்பட்ட பில்லி சூனியத்திலே நீங்கள் பிடிபட்டு இருப்பீர்கள் என்றால் உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். இப்பொழுது நாம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலே ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மீது இறங்கட்டும். இப்படியாப்பட்ட பூனை சொப்பனத்தின் வழியாய் ஆண்டவரே சரும நோயின் வழியாய் இவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றால், அல்லது உடலிலே கீறல் போடும் ஆவிகள் இவர்களுக்கு விரோதமாய் செயல்படும் என்றால், இந்த நேரத்திலே அப்படியாப்பட்ட அசுத்த ஆவிகளை நான் கடிந்து ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதே பார்த்து கொண்டிருக்கிற அவர்கள் மீது ஒரு வல்லமை இறங்கட்டும், ஒரு சுகம் இறங்கட்டும். சகல அசுத்த ஆவிகளையும் நான் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். ஒரு வல்லமையின் அக்கினி அவர்களை சூழ்ந்து இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யார் யாரெல்லாம் கரங்களிலே தண்ணீரை வைத்து கொண்டு ஜெபிக்கிறார்களோ அந்த தண்ணீரை இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாய் அக்கினியாய் என் தேவன் நீர் மாற்றுவீராக. அந்த இரத்தத்தை பருகும் பொழுதே எல்லா பூனையின் வித்துக்கள், பூனையின் ஏவல் மூலமாய் செயல்படுகிற கிரியைகள் எல்லாம் எரிஞ்சு நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவருடைய வல்லமை இறங்கி கிரியை செய்யட்டும் தகப்பனே. நீர் பெரிய காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே நீ செய்வீராக. நீர் அப்படி செய்ய போகிற தயவுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி. இந்த செய்தியை ஆண்டவரை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆம் தகப்பனே, அவங்க கரங்களிலே தண்ணீரை வைத்திருந்தாலும் எண்ணெயை வைத்திருந்தாலும் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாய் மாற்றுவீராக. அதை பயன்படுத்தும் இடத்திலெல்லாம் அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆவியானவர் இறங்கி கிரியை செய்வீராக. இயேசுவின் திருப்பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை அநேகருக்கு பகிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நான் உங்களை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறேன். அதுவரையும் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது Pastor Nelson Jasper. God bless you.